அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. யூஸ்வலாக திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைல் பிரியாணினாலே நம்மளுக்கு மட்டன் biryani, சிக்கன் biryani தான் ஞாபகம் வரும். நம்ம இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இறால் வச்சு சூப்பரான திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைல் prawnbiryani ரொம்ப ரொம்ப சுலபமாக ஆனால் சூப்பர் ஃப்ளேவர்ஃபுல்லாக செய்யலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு biryani மசாலா பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி விதை, அதாவது தனியாக சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஜாதிபத்திரி, ஒரு அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவு கல்பாசி, ஒரு ரெண்டு biryani இலை, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி. எல்லாத்தையுமே வந்து எதுவுமே வதக்காமல் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதுதான் முக்கியமான மசாலா. இப்போ அரைச்சதுன்னு பார்த்தோன்னா எனக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கிடச்சிது. நான் வந்து ஒன்றரை கப் அளவு சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு இது சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு விழுது அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் கைப்பிடி ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறதுனால ஒரு எட்டு நம்பர் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் விடாமல் நல்லா மைய அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான். இப்போ நம்ம biryani செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் கூட நல்லாயிருக்கும். இல்லை நான் நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு வதக்கிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த விழுதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி மிக்சி ஜாரில் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த biryani பொறுத்த வரைக்கும் நம்ம தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. ஸோ நல்லா கலந்துட்டு பச்சை வாசனை போய் வதங்கி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்ச biryani மசாலா சேர்த்துக்கலாம். இது மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்குது. அதை அப்படியே சேர்த்துட்டு இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, ஓரளவுக்கு லைட்டாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அகெயின் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒவ்வொரு ஸ்டேஜும் ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகள், ஒரு கைப்பிடி புதினா இலைகளும் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துட்டு கூடவே இப்போது இறாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் இறால் நான் சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு கால் கிலோ அளவு சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக சேர்க்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவு தூளுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கல் உப்பு சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். தூளுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்திங்கனாலும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா கலந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது ரொம்ப முக்கியம். சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ குக்கிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தண்ணி வந்து மூணு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது நான் ஒன்றரை கப்பு சீரக சம்பா ரைஸ் எடுத்ததுனால மூணு கப் தண்ணி எடுத்திருக்கேன்.
கப்பு இல்லை டம்ளர் உங்ககிட்ட எது இருக்கோ அதில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதிச்சதுக்கப்புறமா ஒன்றரை டம்ளர் அளவு சீரக சம்பா ரைஸை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதில் உப்பு கொஞ்சம் கூடுதலாக தெரியணும். அப்படி தெரிஞ்சதுனா தான் உங்களுக்கு biryani க்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் ரெண்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் ஃபர்ஸ்ட்டே நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக எதுவும் போடாதீங்க, அளவாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரை இம்மீடியட்டாக வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு விசில் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டிப்ஸு. முக்கியமாக வந்து ரைஸ் நான் ஊற வச்சுருந்ததுனால இது கரெக்டாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் ஊற வைக்கலைன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கப் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக அடி பிடிக்காத biryani கிடைக்கும். நல்லா உதிர் உதிராக அப்படியே நம்ம திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் இருக்கும். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். prawnbiryani யூஸ்வலாகவே ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்ஸ் படி அப்படியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இதே மாதிரியான biryani கிடைக்கும். விருப்பப்பட்டால் கடைசியில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ப்ரான் திண்டுக்கல் thalapakattibiryani சூப்பர் டூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் இதுக்கு ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட போகிறேன். உங்களுக்கு biryani க்கு எது ரொம்ப பிடிக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.